இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் நாற்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ரெனால்ட் டஸ்டர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹோண்டா அமேஸுங்கண்ணா டீசல் வெஹிக்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹைலைன் வேரியன்ட்னா பெட்ரோலில். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கண்ணா. எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனர்னா வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கண்ணா. டைட்டானியமில் பெட்ரோல் வெஹிக்கிள் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் டீசல்னா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வணக்கம், என்னோட நேம் ராமஜெயம்ங்க. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜெயம் கார்ஸ் கோயில் வழி பஸ் ஸ்டாண்டுங்க. திருப்பூரில் தாராபுரம் ரோடு கோயில் வழி பஸ் ஸ்டாண்டில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு ஆறு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் மேக்ஸிமம் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற வண்டி தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வாங்க ஒரு ஒரு வண்டியை நம்ம நேரில் லைவாக பார்க்கலாங்க. ஆனால் ஃபஸ்ட்டாக நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெனால்ட் குவிட்டுங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனர்னா வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்கண்ணா. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்க எயிட் ஹண்ட்ரட் சிசியில். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, A C வந்துருண்ணா, air bag வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்கண்ணா. ஸோ லோ மைலேஜ் ஒன்று வண்டி தான். வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது, நீட்டாக இருக்குது. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு லோ மைலேஜ் ஓடின வண்டி தாங்க. ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் கார்ஸில் ஆஃபர் ப்ரைஸாக மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க. இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் இருபத்தாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு எலைட் ஐ டுவெண்ட்டினா ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் டீசல்னா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. Up to date proper showroom service ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாதுன்னா வண்டி தெளிவான வண்டி. நாலு டைமே பாருங்கண்ணா பிரிக்ஸ்டோன் தான் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். ஸோ அப்படியே இன்டீரியர் லைவாக பார்த்துருங்கண்ணா, நீட்டாக இருக்குங்கண்ணா. ஸோ ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் தானே உங்களுக்கு. Power window, power steering, A C வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸ்டேரிங் மவுண்ட் மவுண்ட் கண்ட்ரோல் ஆடியோட ஏர் பேக் வந்துருங்கண்ணா. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ நல்ல டீசல் வெஹிக்கிள்ங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. டீசல் வெஹிக்கிள் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ஆஃபர் ப்ரைஸாக நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறேன். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாங்கண்ணா. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்துன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ரெண்டாவது ரெனால்ட் குவிட் பார்க்குறேங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அறுபதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கன்னா அந்த அறுபதாயிரமும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஸோ இது தௌசண்ட் சிசியில் டாப் மாடல் வண்டிங்கண்ணா. வண்டி இன்டீரியர் எக்ஸ்ட்ரா அப்படி லைவாக பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஸோ பாடிலாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குன்னா நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டி.
ஸோ ஒரு தௌசண்ட் சிசியில் டாப் மாடல் வண்டிங்கண்ணா. மேனுவலில் டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கண்ணா, ஜம்முன்னு இருக்குது. ஸோ நாலு விண்டோவுமே குவிட்டில் வந்து பவர் விண்டோ வந்துடும்ண்ணா இந்த வண்டியில். இந்த ரெண்டாயிரத்தி இருபது குவிட்டு ரெனால்ட் குவிட்டுக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்க. இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாங்கண்ணா. இந்த வண்டிக்கும் ப்ரொஃபைல் நல்லா வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு இருபத்தாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டு அஸ்பயருங்கண்ணா, டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது பதினேழுக்கு பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன்னா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓட்டி இருக்குது. டீசல் வெஹிக்கிள்ங்கண்ணா. ஸோ ஒரு டீசல் வெஹிக்கிள் ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள், நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையும் தாராளமாக மைலேஜ் எதிர்பார்க்கலாங்கண்ணா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ பாடியிலாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அப்படி இன்டீரியர் லைவாக பாருங்கண்ணா. ஸோ வண்டி வந்து ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா, கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் ஜம்முன்னு போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாதுன்னா வண்டி ஜஸ்ட் அப்படியே நீங்கள் ரன் பண்ணலாம். நான் அந்த ஃபோர்டு ஆஸ்பயர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர், அது டீசலில் டாப் மாடல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ஆஃபர் ப்ரைஸாக மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்க. இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம்னா. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் இருபதனாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்கள், ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு அருமையான வண்டி பார்க்க போகிறோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதியில் செல்லரியாங்க, ஜெட்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த அறுபத்தெட்டாயிரம் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. வண்டியில் மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். ஜெட்எக்ஸ்ஐ தாங்கண்ணா. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா, கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் ஆடியோ வந்துருங்கண்ணா. ஸோ வண்டி எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம், வண்டி நீட்டாக இருக்குது.
பெட்ரோலுக்கு எவ்வளோண்ணா மைலேஜ் கிடைக்கும்?
ஆனால் மைலேஜ் பதினெட்டுலேருந்து இருபது வரையும் தாராளமாக எதிர்பார்க்கலாங்கண்ணா. இன்டீரியம் பாருங்கண்ணா, நீட்டாக இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற செல்லரியோவுக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ஆஃபர் ப்ரைஸாக மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைங்க. இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்கன்னா all over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு செகண்ட் இன்னொரு ஃபோர்ட் அஸ்பயருங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கண்ணா, டைட்டானியமில் பெட்ரோல் வெஹிக்கிள். வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. Up to date showroom service ரெக்கார்டோடு இருக்குது. வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்கண்ணா. வண்டி பாருங்கள், ரொம்ப லோ மைலேஜ் ஓடின வண்டி தாங்கண்ணா. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயருங்கண்ணா. பாடி லைன் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ அப்படியே இன்டீரியர் லைவாக பார்த்துருங்கண்ணா. சீட் கவர்லாம் ஜம்முன்னு போட்டிருக்காங்க. ஸோ டைட்டானியம் வேரியன்ட் தானே. Power window, power steering, A C வந்துருங்கண்ணா. Company inbuilt audio system வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துருங்கண்ணா. ஏபிஎஸ்.
ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள்ங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஆனால் ஃபோர்ட் ஆஸ்பயர் பெட்ரோல்னால் அது லோ மைலேஜ் ஓடணும் வண்டி தான். ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. தெளிவாக இருக்கும். நான் வண்டி எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ஆஃபர் ப்ரைஸாக மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைனா இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாங்கண்ணா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு முப்பது டு நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. All over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துடலாங்க. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு போலோங்கண்ணா பெட்ரோல் வெஹிக்கிள். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹைலைன் வேரியன்ட்னா பெட்ரோலில். ஸோ வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. அந்த ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரமும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. வண்டி பாடி லைன்லாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டிங்கண்ணா. நாலு டயருமே புது டயருங்கண்ணா. குட் டயர் தான் போட்டிருக்காங்க. நாலு டயருமே புது டயரு. இன்டீரியர் பாருங்கண்ணா, ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. So power window, power steering, A C வந்துடும்னா, டியூல் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா, அது போக க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனும் இருக்குங்கண்ணா இந்த வண்டியில். நான் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் நல்லா பக்கா மெயின்டைன் பண்ண வண்டிங்கன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹோண்டா அமேஸுங்கண்ணா, டீசல் வெஹிக்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. ஒன்று ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணா. இன்டீரியர் அப்படியே எக்ஸ்ட்ரா லைவாக பார்த்துருங்க. மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்கண்ணா வண்டி. ஸோ அமேஸை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டியதுன்னா நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்குமே மைலேஜ் கிடைக்குண்ணா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே பாருங்க, பிரிக்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பட்டன் இருக்குங்க. ஸோ இன்டீரியரும் பார்த்துருங்கண்ணா. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா, சீட் கவர்லாம் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. So cut mat, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்கண்ணா. நான் வண்டி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம், எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்னா. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர், அது டீசல் வெஹிக்கிள்ங்க. இந்த ஹோண்டா அமேஸ்க்கு நம்ம ஜெயம் கார்ஸில் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு எஸ்யூவியான ஒரு சூப்பரான ஒரு வண்டி எடுத்து வந்துருக்குன்னா இது ரெனால்ட் டஸ்டர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குண்ணா. டீசல் வெஹிக்கிள், எயிட்டி ஃபைவ் பிஎஸ்ண்ணா வண்டி இது. ஸோ பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்கன்னா நீட்டாக இருக்கும். ஒரு எயிட்டி ஃபைவ் பிஎஸ்ல ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்கண்ணா வண்டி. ஸோ அப்படியே இன்டீரியர் லைவாக பார்த்துருங்க.
பேக் வைப்பர்லாம் வந்துடுது.
நம்ம ஃபுல் ஆப்ஷன் வண்டி தானே. ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்கண்ணா. சீட் கவர்லாம் பாருங்கண்ணா, நியூவாக போட்டிருக்காங்க. ஸோ நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. இந்த ரெனால்ட் டஸ்டர் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ஆஃபர் ப்ரைஸாக மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ரெனால்ட் குவிட்டுங்க தான். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் நாற்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. அந்த நாற்பத்தேழாயிரமும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குன்னா வண்டி இன்டீரியர் எக்ஸ்ட்ரா அப்படி லைவாக பாருங்கள், தெளிவாக இருக்கும் வண்டி. எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்க. ஸோ பாடியிலாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் பட்டன் இருக்குங்கண்ணா.
இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணா, எந்த ஒரு கிராச்சஸ் டென்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ குவிட்டு எயிட் ஹண்ட்ரட் சிசிங்கண்ணா இது. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, A C வந்துருங்கண்ணா. Company touch screen music system வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க. ஸோ எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாதுங்கண்ணா. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் ரெனால் குவிட்டுக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹூண்டாய் இயான்னா இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மேக்னா ப்ளஸ்னா இது டாப் மாடல் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். வெறும் அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. அந்த அறுபத்தி மூணாயிரமும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டியில் பாருங்கள், டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்கன்னா வண்டி சுத்தமாக இருக்கும். ஸோ டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் பட்டன் இருக்குன்னா பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ இன்டீரியர் அப்படி எக்ஸ்டீரியர் அப்படி லைவாக பார்த்துருங்க. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, A C வந்துடும்னா கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். அது இல்லாமல் சீட் கவர்லாம் பாருங்கன்னா ஃபேப்ரிக்கில் போட்டிருக்காங்க. எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேணாம்னா ஜஸ்ட் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், அது சிங்கிள் ஓனர் டாப் மாடல் வண்டினா இது மேக்னா ஆப்ஷனல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைனா இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா. நான் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் பத்தாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க, all over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. பத்தாயிரம் இருந்தால் போதும், தாராளமாக பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஆனால் ஃபோர்ட் ஃபியஸ்டாங்கண்ணா இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கண்ணா. எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. எழுபத்தஞ்சாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டில் தானே இருக்குது. வண்டி பாடி லைன் இன்டீரியர் எக்ஸ்ட்ரா அப்படி லைவாக பாருங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ பெட்ரோல் வண்டி மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயான வண்டி தானே இது. ஸோ டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பட்டன் இருக்குண்ணா. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சுத்தமாக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லைங்கண்ணா. வண்டி எடுத்தால் நீங்கள் ஜஸ்ட் அப்படியே ரன் பண்ணலாம். இன்டீரியருமே பாருங்கன்னா நீட்டாக இருக்கும். Power window, power steering, A C வந்துடும். Touch screen Android music system extra inbuilt பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் வெஹிக்கிள்ங்கண்ணா. இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model single owner Ford Fiesta கிளாசிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைன்னா இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.